திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை ஆறு நீத்தல் விண்ணப்பம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சச்சயனே மிக்க தன் புனல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சயனே விட்டிடுதி கண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உன் படாரவ கச்சையனே கடந்தாய் தடம் தாள அடல் கரியே. சச்சிதானந்தமான என் மெய்ப்பொருளாய் நின்றவனே, குளிர்ந்த நீராய் ஆகாயமாய் காற்றாய் மண்ணாய் நெருப்பாய் ஐம்பெரும் பூதங்களாய் விளங்கும் நமசிவாயனே, எல்லா அற்புதங்களையும் நிகழ்த்தும் அதிசயமானவனே, நீரில் வெண்மையாய் ஆகாயத்தில் கருநீலமாய் காற்றில் பச்சையாய் நெருப்பில் சிவப்பாய் மண்ணில் மஞ்சளாய் இப்படி ஐவண்ணங்களாகி பொன்னார் மேனியாகி திகழ்பவனே, பேரொளி வடிவமாய் விஷமுடைய பாம்புகளை தன் இடையில் கட்டியிருப்பவனே, பெரிய கால்களையுடைய மிக்க வலிமையுள்ள யானையை கொன்று அதன் தோலை உரித்து போர்த்தி நின்ற பைரவமூர்த்தியான சிவனே, அடியவனை காத்தருள்வாய். ஆடல் கரி போலை புலன்களுக்கஞ்சி அழிந்த என்னை விடக்கரியாய் விட்டிடுதி கண்டாய் விழு தொண்ட கல்லால் தொடக்கரியாய் சுடர் மாமணியே சுடு தீச்சுழல கடல் கரிதாயெழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே. வலிமையான யானை போல் ஐம்புலன்களும் என்னை உலக போகங்களை அடைய தூண்டி யமனிடம் அகப்பட்டு அழிந்திடவே ஆட்படுத்துகின்றன. அதை உன் அருள் எனும் அங்குசத்தால் அடக்க வழியறியாமல் மனதில் அஞ்சி தவிக்கின்றேன். அதனை அடக்கி ஒடுங்கச் செய்யும் அரிய மெய்ப்பொருளே, என்னை உன் கருணையினால் வந்து ஆட்கொண்டு அவைகளை உன் வசமாகும்படி செய்து விட்டாய். அன்பில் சிறந்த உன் மெய்யடியார்களைத் தவிர வேறு யாராலும் எதனாலும் நெருங்கித் தொட முடியாத சுடர் ஒளியாய் விளங்கும் மாசற்ற மாமணியே ஈசா, நீ சுடுகின்ற பெரும் தீயாய் சுழன்று நின்று பாற்கடலில் எழுந்து வந்து கரிய ஆழகால விஷத்தை உணவாக உண்டு யாவரையும் காப்பாற்றி நீலக்கண்டனாக பேர் பெற்ற என் இறைவன்.
கண்டது செய்து கருணை மட்டு பருகிக் களித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தாள். பண்டு தந்தாற் போல் பணித்து பணி செய்ய கூவி தன்னை கொண்ட நின்றாய் கலையாய் கலையாய குது குதுப்பே. கண்டதையெல்லாம் இன்பம் என்று கருதி அதுவும் உன் கருணையால் அடையும் இன்பங்களே என அறியாமல் அதுவே உண்மையான இன்பம் என்று வண்டானது தேனை குடித்து அந்த போதையில் மகிழ்ந்து மனதில் தோன்றியவாறெல்லாம் செய்து திமிர் பிடித்து திரிந்தவனை இறைவா நீயே அதிலிருந்து மீட்டு என்னை ஆட்கொண்டாய். மனம் நிறைந்த நின் மலர் திருவடியை முன் ஜென்மத்திலும் எனக்கு காட்டி அருளியது போல இப்போதும் அடியவனுக்கு தந்தருள வேண்டும். உன் திருத்தொண்டு செய்யவே என்னை கூவி அழைத்து என்னை உனக்கே ஆளாக்கி ஆண்டு கொள். என் பால் உள்ள குற்றமான அற்பமான குதூகலம் எனும் வரம்பு கடந்த மகிழ்ச்சியை என்னை விட்டு அறவே களைந்து மெய்ஞானத்தில் ஏற்றிவை. குது குது பின்றி நின்றென் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் விரையார்ந்தினிய மது மது போன்றென்னை வாழை பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது போது பயில்வி கைலை பரம்பரனே. இறைவா, உனது மெய்ப்பொருளை சேர வேண்டும் என்ற ஆவல் இன்றி என் மனத்தில் தோன்றியபடியெல்லாம் செய்து வருகிறேன். பின்பு அது உன் திருவுள பாங்கு என்று பேசி என் செயலெல்லாம் அவன் செயலே என்று துணிந்து சொல்கின்றேன். இப்படி அறிவீலியாய் முரண்பட்டு கிடந்த அடியேனையும் கைவிடாமல் வந்து நீ ஆட்கொண்டாய். தேன் கூடுகளில் இருக்கும் இனிமையுள்ள தெளிந்த தேன் போலும் பழுத்த வாழைப்பழம் போலும் என் மனதை கனியச் செய்து என்னை பக்குவமாக்குவது எப்போது என் ஐயனே? அதுக்கேற்ற பயிற்சியை எனக்கு கொடுத்தருள்வாய். கைலை மலையில் வீற்றிருக்கும் யாவிற்கும் மேலான பரம்பொருளே. பரம்பரனே நின் பல அடியாரோடும் என் படிரு விரும்பரனே விட்டிருதி கண்டாய் மென்முயல் கரையின் அரும்பரநேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாயரவம் பொறும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்புறவே. என் மேலான பரம்பொருளே, உனது பழமையான உண்மையான அடியாரோடு சேர்த்து பொய் ஒழுக்கமுடைய என்னையும் விரும்பி ஏற்றுக்கொண்ட சிவபெருமானே, என்னை பொய் ஒழுக்கத்தை விட்டு விலகச் செய்து நீயே வந்து ஆட்கொண்டாய். முயல் போன்ற சிறு களங்கத்தையுடைய சந்திரனையும் விஷமுடைய நல்ல பாம்பையும் நீ சமமாக கொண்ட உன் சடாமுடியில் அணிந்திருக்கின்றாய். பிறவியானது ஐந்து தலை நாகத்திற்கு ஒப்ப ஐம்புலன்கள் வாயிலாக வந்து என்னை பயமுறுத்துகின்றது. பாம்புக்கு அஞ்சி எலி பொந்துக்குள் பதுங்குவது போல் என் மனம் இந்த ஐம்பொறிகள் என்னும் பாம்புக்கு அஞ்சி உள்முக நோக்கம் என்னும் பொந்துக்குள் புகுந்து உன் திருவடி நிற்க அருள் புரிவாய் ஈசா. பொதும்பொரு தீ போல் புகைந்தெரிய புலன் தீக்கதுவ வெதும்பொரு வேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம் ததும்பு மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தமுரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர் சடைவான தடலரசே. மரப்பொந்தில் பற்றிய தீ புகைந்து எரிவது போல் மனத்தின் உள்ளே ஐம்பொறிகளின் ஆசையால் காம தீயில் புகைந்து தவிக்கின்றேன். இப்படி உள்ளத்தின் உள்ளேயே உன்னை அடைய விடாது கெடுக்கும் காம தீயினால் வெதும்பி கண்ணீர் விட்டு அழுது நின்றேனே இறைவா, நீயே குருவாகி வந்து என்னை ஆட்கொண்டாய். வாசமிகுந்த மந்தார பூவில் செழுந்தேன் இருப்பதை உணர்ந்த வண்டுகள் அதனை சுற்றி எடுத்தல் ஓசையையும் படுத்து உறிஞ்சும் ஓசையையும் ரீங்காரத்துடன் உண்டாக்கி தேனை உண்டு இன்புறுகின்றன. அதுபோலவே யோகிகள் சோதி ஒளி நின்ற சகசதல மலரில் வாசியாகிய நாதத்தால் சேர்ந்து அதன் நடுவிருக்கும் பத்தாம் வாசல் வழி உட்புகுந்து உன் சோதியில் கலக்கும் தவ சாதனையால் தேனினும் இனிய அமிர்தம் உண்டு பேரின்பம் அடைகின்றார்கள். பிரகாசிக்கின்ற சடாமுடியுடன் எனது ஆகாய வெளியில் நின்று ஆட்சி செய்யும் எம்பெருமானே, உன் ஞான பேரொளியில் என்னை சேர்த்து வை. அரசே அறியா சிறியேன் பிழைக்கு அஞ்சல் நின்னல்லால் விரை சேர்முடியாய் விடுதி கண்டாய் வெண்ணகை கருங்கண் திரை சேர் மடந்தை மணந்த திருப்பொற் பதப்புயங்கா வரை சேர்ந்தடர்ந்தென்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே. என்னை ஆளும் அரசே, அறியாமல் இச்சிறியன் செய்த பிழைகளை நீக்கி அஞ்சேல் என்று சொல்லி நீ அபயம் தராது போனால் எனக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? கொன்றை மலர் சூடி வாசமிக்க சடாமுடியுடைய என் தந்தையே, நீயே வந்து என்னை ஆட்கொள்வாய். வெண்முத்து போன்ற பற்களையும் கருங்கடல் போன்ற கண்களையும் உடைய உமாதேவியை மணந்த மணவாளா, பொன்னம்பலத்தில் அழகிய திருவடியை காட்டி அருள்பவனே.
படம் எடுத்தாடும் பாம்பை கழுத்தில் அணிந்திருக்கும் பெருமானே, மலைகள் சேர்ந்து வந்து நெருக்குவது போல் என் வல்வினைகள் ஒன்றாக சேர்ந்து வந்து துன்புறுத்துகின்றனவே. என் இருவினையும் நீக்கி என்னை உன்னோடு சேர்த்திடுவாய். அடற்புலனால் நின் பிரிந்தஞ்சி அஞ்சொல் நல்லார் அவர் தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்ப கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனி துணையே. துன்பத்தையே அடைய செய்யும் ஐம்புலன் ஆசைகளால் ஆட்பட்டு உன்னை நான் பிரிந்து கொஞ்சு மொழி பேசும் மங்கையரின் காம வலையில் வீழ்ந்து சிற்றின்பம் என்னும் காட்டில் அகப்பட்டு வெளியேற முடியாமல் சிக்கிக் கிடந்த இவனை அதிலிருந்து விடுவித்து ஆட்கொண்டாய். எங்கும் விரிந்து சுடர் வீசி எரியும் சோதி ஒளியே, சுடுகாட்டை ஆளும் என் அரசே, உன்னை யோகத்தால் தொழுகின்ற அடியார்க்கு பேரின்பம் அருளும் அமிர்தமே, அன்பை தவிர வேறு எதனாலும் தொட முடியாத அரிய மெய்ப்பொருளே, உன்னை தவிர வேறு துணை இல்லாத எனக்கு எனக்கு தனிமையை நீக்கும் தனிப்பெரும் துணையாக விளங்கும் ஈசனே, அடியேனை கடை தேற்றுவாய். தனி துணை நீ நிக்க யான் தருக்கி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மன துணையே என் தன் வாழ் முதலே எனக்கைப்பில் வைப்பே திணை துணையேனும் பொறேன் துயராக்கையின் தின்வலையே. என்னுள்ளே தன்னன் தனியாக நின்ற மெய்ப்பொருளாய் நீ துணையிருக்க நான் அதை அறிய முற்படாமல் ஆணவத்தால் தலைக்கணத்துடன் நடந்து செருக்குற்றிருந்தேனே. அதனால் வினைகளையே சேர்த்து உழன்று கிடந்த என்னையும் அறிவு தந்து ஆட்கொண்டாய். வினையால் துன்புற்று கிடந்தேனின் மனத்தில் துணையாக நின்று ஆதரிப்பவனே, என் தன் உயிருக்குள் முதல் பொருளாய் ஒளிர்பவனே, நினைக்கும் பொழுது எல்லாம் எடுக்க கிடைக்கும் சேம நிதியே, வினை துன்பம் சேர காரணமான இந்த உடம்பையும் அதை பற்றி நின்ற திடவலையான பாச பிணைப்பையும் இனி இணையளவு நேரம் கூட பொறுக்க மாட்டேன். என்னை உன் மெய்ப்பொருள் ஒன்றையே பற்றி நிற்கவை. வளைத்தலை மானன்ன நோக்கிய நோக்கின் வலையில் பட்டு மிளை தளர்ந்தேனை விடுதி கண்டாய் வெண்மதியின் ஒற்றை கலை தலையாய் கருணாகரனே கைலாயம் என்னும் மலை தலைவா மலையாள் மணவாள என் வாழ் முதலே.
வலையில் அகப்பட்ட மானின் அலைபாயும் கண்களைப் போல் மான்விழி மங்கையரின் காம வலை வீசும் கண்களில் அகப்பட்டு சிற்றின்ப சேற்றில் விழுந்து மயங்கி கிடந்தேனையும் ஆட்கொண்டு உன் ஞான ஒளியினால் அக்காம தீயை ஒடுக்கி என்னை விடுவித்தாய். தூய்மையான அறிவாய் ஒன்றான உனைச் சேரும் சுழுமுனைக் கலையாய் வேகாத்தலை என்னும் சோதி ஒளியாய் விளங்கும் கருணாகரனே, கைலாயம் என்னும் மலை உச்சியில் நின்ற என் தலைவா, மலைமகளான உமாதேவியின் மணவாளா, என் உயிர் வாழ்வுக்கு முதலாகவும் மூலமாகவும் அமர்ந்துள்ள ஈசா, என்னை ஆதரிப்பாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.